விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுக ஆன பெருமாளே நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே என்று முதல் படை வீடான அப்பன் முருகப்பெருமானை வணங்கி ஆன்மீக சொற்பொழிவை கேட்க அடமழையை விடாது இவர்கள் பேசுவதை கேட்டே தீர்வன் வந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கும் வாய்ப்பினை நல்கிய அறங்காவலர் நிர்வாக குழு திருப்பரங்குன்ற அலுவலக அதிகாரிகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, முருகனின் பெருமையை பெரிதும் பேசுவது வேலா மயிலா அப்படின்றதான் தலைப்பு.
ஆமா.
படை வீடுகள்லே முதல் படை வீடு திருப்பரங்குன்றம்.
ஆ.
மற்ற எல்லா படை வீடுகள்லையும் அங்க இருக்கக்கூடிய சாமிக்கு தான் அபிஷேகம்.
ஆ. ஆ.
ஆனா இங்க இருக்கக்கூடிய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கும் வேலுக்கு தானங்க அபிஷேகம் நடக்குது.
சபாஷ் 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 சபாஷ். ஆ.
வேலனையும் அவன் கை வேலையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாது. வேல் வேற இல்ல, முருகன் வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதாங்கய்யா.
ஆமா.
வேல் அப்படின்றது நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஆயுதம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆய். ஆ.
ஆனா வேல் வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானம். ஞானம்னா அறிவுங்கய்யா.
ஓ.
ஞான சக்தியை அதில் தேக்கி வைத்திருக்கிறான் தயாபரன்.
ஓ.
வேல் என்பது மூலஸ்தானத்துல இருந்தே அனுக்கிரகம் செய்யும் அளவிற்கு ஆற்றல் நிறைந்ததுங்கய்யா.
ஆ. ஐ.
முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூன்று சக்திகள்: இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்றது.
சொல்லுங்க.
இதுல இச்சாசக்தி அப்படின்றது வள்ளி, கிரியாசக்தி அப்படின்றது தெய்வயானை அம்மா, ஞான சக்தி அப்படின்றது வேலுங்கய்யா.
ஆ. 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 ஓ.
அப்ப இந்த மூன்று சக்திகள்ல உங்க மயிலுக்கு இடமில்லை அப்படின்றத நடுவர் தயவு செய்து குறிப்பெடுத்துக் கொள்ளவும்.
புரிந்து கொள்ள நான் குறிச்சுக்கிட்டேம்மா. அப்ப மூணு சக்தி, இந்த பக்கம் இருக்கிறது தெய்வ யானை, இந்த பக்கம் வள்ளி, வள்ளிங்கிறவ விருப்பம்.
அப்ப வேல் ஞானம், அறிவோட சின்னம், அதாவது ஞானத்தோட அடையாளம்.
ஆ. ம்.
எங்கெல்லாம் நம்ம வேலை வச்சு வழிபடுறோமோ அங்கெல்லாம் ஞானம் பெருகும், அறிவு பெருகுங்கய்யா.
சரி.
வேல் வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று வந்த வழிபாடு அல்ல, அது தொன்று தொட்டு நம்ம தமிழர்களிடையே இருக்கக்கூடிய மிக பழமையான வழிபாடு. நம்ம வேலை வச்சு வழிபட்டோம்னா அது அறிவின் வெளிப்பாடு அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்ல அறிவு கிடைக்குங்கய்யா,
வேல் வச்சு வழிபாடு பண்ணா குழந்தைகளுக்கு அறிவு வரும்.
நல்ல அறிவு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வேல் பகைவர்களை விரைந்து அழிக்கக்கூடியது அப்படின்றதுனால நமக்கு எதிரிகளே இருக்காது, எதிர்ப்பே இருக்காதுங்கய்யா.
ஆ. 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 சார்.
அந்த அளவுக்கு வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப தொன்மையான பழமையான சக்தி வாய்ந்த வழிபாடுங்கய்யா.
ஆய்.
அது மட்டும் இல்ல, மற்ற எல்லா தெய்வங்கள் கிட்டையும் ஒரு ஆயுதம் இருக்கும்.
ஆமா.
இப்ப திரிசூலம் இருக்கும். அந்த திரிசூலம் எதுக்கு அப்படின்னு பார்த்தா பகைவர்களை அழிப்பதற்காக.
ஆமா. சரி.
ராமன் கையில கூட வில்லு இருக்குங்கய்யா. அந்த வில்லில் இருந்தக்கூடிய வர அம்பு எதிரிகளை அழிப்பதற்காக.
ஆமா.
ஆனால் என் அப்பன் முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல் பகைவர்களுக்கு அழிக்கவும் பக்தர்களை காக்கும் அருள் கொண்டதாகவும் இருக்குல்ல.
ஆமா. ஆய். ஓ.
அப்ப வேல் என்பது ஒரே சமயத்தில் பகைவர்களை அழிப்பதற்காகவும் பக்தர்களை காப்பதற்காகவும் டபுள் டியூட்டி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓ
முதல் படை வீடோட சிறப்பு இங்க வேலுக்கு தான் அபிஷேகம் சொன்னோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை பாத்தீங்கன்னா அவர் கையில ரெண்டு வேல் இருக்கும்.
ஓ
ஒரு வேல் மேலிருந்து கீழ் நோக்கி இருக்கும், இன்னொரு வேல் கீழிருந்து மேல் நோக்கி இருக்கும்.
சரி.
அப்ப கீழ் நோக்கி இருக்கிற வேல் தான் சூரனை சம்ஹாரம் செய்த பகைவர்களை அழிக்கக்கூடிய வேல்.
சரி. சபாஷ்.
கீழிருந்து மேல நோக்கி இருக்கக்கூடிய வேல் தான் பக்தர்களை அப்படியே முருகான் கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்மளை காக்கும் கரம் வேலுங்கய்யா.
சரி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழன் வந்து அறிவுக்கு ஒரு அடையாளமா வச்சிருக்கிறது தாங்க இந்த வேல். அந்த வேலு அப்படின்றது வந்து அறிவோட அடையாளம்.
ஓ எப்படிமா
எப்படின்னா அறிவு எப்படிங்க இருக்கணும்?
அறிவு எப்படி இருக்கணும்?
கூர்மையா இருக்கணும்.
சரி.
அந்த கூர்ந்த அறிவு குறுகியதா இருக்கக்கூடாது.
புத்தி கூர்மையா இருக்கணும், ஆனா விசால புத்தியா இருக்கணும்.
ஆனா குறுகியதா இருக்கக்கூடாது. நல்ல புத்தி இருக்கணும்.
ஆ,
அந்த நல்ல புத்தியை வச்சு அடுத்தவனுக்கு நல்லது பண்ற அளவுக்கு அகண்டமானதா இருக்கணும்.
அதுக்கு பேர் தான் புத்தி. நல்லது பண்ணாதான் அதுக்கு பேர் புத்தி.
ஆஹ் அப்ப கூர்ந்த அறிவு குறுகியதா இருக்கக்கூடாது, அகண்டு இருக்கணும்.
சரி.
அகண்ட அறிவு சும்மா மேலோக்கில் ஏதோ இருக்கக்கூடாது, அது ரொம்ப ஆழமா கூர்மையா இருக்கணும்.
சரி.
அதுதாங்க அந்த வேலோட இதுவே. ஆழ்ந்த அறிவு இருந்தால் அது நம்ம நம்ம பார்வை வந்து ரொம்ப விசாலமா இருக்கும். நம்ம பார்வை விசாலம் போது நம்ம சிந்தனை கூர்ந்து உற்று நோக்கும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும். இதாங்க வேலோட மறைமுகமான தத்துவம்.
ஆஹா, அருமை அருமை அருமை.
முருகன் தன்னோட சக்தி வாய்ந்த வேலை எப்படி வாங்கினாரு அப்படின்றதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த தளத்துல நம்ம வேலை பத்தி பேசணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
சரி
ஒரு அரக்கி இருந்தாங்கய்யா.
சரி.
அந்த அரக்கி பேர் வந்து ஆஹ் கற்கி முகின்னு ஒரு அரக்கி இருந்தாங்க.
கற்கி முகி.
அவங்க மிகப்பெரிய சிவபக்தர்.
ஆ
யாரெல்லாம் சிவ வழிபாடு செய்யறாங்களோ, நம்ம முன்னாடி நிறைய சிவபக்தர்கள்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
அது மாதிரி அவங்கெல்லாம் யாரெல்லாம் சிவபக்தர் செய்யறாங்களோ அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இறைவனது ஆலயத்துக்குள்ள போயிட்டோம்னா நம்ம முழுக்க முழுக்க அவனோட நினைப்புல மட்டும்தான் இருக்கணும்.
ம்
அப்படி சிவ வழிபாட்டுல போய் அவரை யாராவது சிவனை தவிர வேற ஏதாவது சிந்தனை வந்துருச்சுன்னு வைங்க, அப்ப அந்த கற்கி முகின்ற பூதம் என்ன பண்ணிரும், புடிச்சிட்டு போய் ஒரு ரொம்ப தூரத்துல இருக்க குகையில அடைச்சு வச்சிரும்.
சரி. ஆ சரி.
எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடும். கரெக்டா ஆயிரமாவது பூதம்.
ஆயிரமாவது ஆளு
ஆமா, ஆள் வந்த உடனே அந்த பூதம் என்ன பண்ணும், புடிச்சு எல்லாத்தையும் மொத்தமா ஒரே டைம்ல தௌசண்ட் இட்லி சாப்பிடுற மாதிரி தௌசண்ட் பர்சன்ஸையும் சாப்பிட்டுரும்.
ஆயிரம் பேரையும் ஒரே சமயத்துல தான் சாப்பிடும்.
ஆமா, ஆனா சாப்பிடாது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருந்தா சாப்பிடாது. ஆ
அந்த பூதம் என்ன பண்ணிருச்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் புடிச்சிட்டு போயிருச்சு. அப்ப நக்கீரர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்களா சிவனையே வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு வாதிட்டவர். அப்ப கரெக்டா தானே இருப்பாரு.
சரி. ஆமா.
அவர் ஒரு முறை சிவ வழிபாடு செய்யணும்னு குளக்கரையில போய் குளிச்சுவிட்டு சிவ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ சரி.
செய்யும் போது இந்த பூதத்துக்கு ஆயிரமாவது ஆள் வேணும், எப்படா ஆள் கிடைப்பாங்கன்னு இருக்கு. அப்ப அந்த பூதம் என்ன பண்ணுச்சு, மரத்துல இருந்து லைட்டா அதோட கிளைகளை ஆட்டுச்சுங்கயா.
சரி. ஓ
கிளையில இருந்து அந்த குளத்துக்குள்ள ஒரு இலை விழுந்துச்சு.
ஆ
இலை விழுந்தது பாதி தண்ணியிலையும் பாதி நிலத்திலையும் விழுந்துருச்சு.
ஆ ஐயோ.
அப்ப தண்ணிக்குள்ள விழுந்த இலை மீனா மாறிடுச்சுங்கய்யா.
சரி.
நிலத்துல விழுந்த இலை பாதி பறவையா மாறிடுச்சு.
அடடா.
பாதி இலை பாதி பறவை. இந்த காலத்துல இருந்தா செல்ஃபி வித்து இலை வித்து கிளைன்னு இப்போ ஸ்டேட்டஸே போட்டிருப்பாங்க எங்க அக்காலாம்.
ஐ
ஆனா அது பார்த்த உடனே நக்கீரர் வந்து சிவனோட நினைவுல இருந்து சிந்தனை மாறி, அது எப்படி பாதி மீன் பாதி பறவை அப்படின்னு சிவனோட நினைப்புல இருந்து யோசிச்சுட்டார்.
யோசிச்சுட்டேன். ஆ
யோசிச்ச உடனே அவர் சிவ வழிபாட்டை தவற விட்டுட்டாரான்னு அர்த்தம். இப்ப கற்கிமுகி என்ன பண்ணுது, அவரை புடிச்சிட்டு போயிருது.
ஆமா.
அந்த தூரத்துல இருக்க அந்த குகைக்குள்ள கொண்டு போய் அடைக்குது.
ஐ
மீதி இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் அந்த நக்கீரர் மேல கோவம். அவனே நீ மட்டும் வராம இருந்திருந்தேனா நாங்க நல்லா ஹாப்பியா தானே இருந்தோம்.
ஆ நல்லா.
அப்ப நக்கீரருக்கு ஒரே இது, கூப்பிட்ட குரலுக்கு யார் வருவா, நம்ம அப்ப முருகன் தான் வருவாரு அப்படின்னு முருகனை நினைச்சு ஒரு பாடல் பாட ஆரம்பிக்கிறாரு.
சிவ. சரி. திருமுருகாற்றுப்படை.
ஆமா, அந்த தமிழ் நூல்கள்லே முதல் படை வீடான அந்த திருமுருகாற்றுப்படை, இந்த முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துக்கானே எழுதுனது இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த திருமுருகாற்றுப்படை நூலை பார்த்த பாடின உடனே உடனே முருகன் வேலை கொண்டு அந்த கு-, குகையை வந்து உடைச்சு ஆயிரம் பேரையும் காப்பாத்துறாருங்கய்யா.
ஆய்
அப்ப நமக்கு ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நடுவர் சொன்ன மாதிரி முருகான சிந்தனையில் அவனை நினைச்சோன்னா உடனே வந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் நீக்கிடுவாருங்கய்யா.
முரு
அது முருகன் வந்து எப்படி இந்த வேலை வாங்கினார் தெரியுமா? அதுவே மிகப்பெரிய சுவாரஸ்யமான கதைங்க.
யாருகிட்ட? எந்த கடையில வாங்கினாரு?
என்ன, அந்த காலத்துல பூமியை வந்து சூரபத்மன்ற அரக்கன் பயமுறுத்திட்டு இருக்காரு.
சரி
அப்ப தேவர்கள்லாம் போய், இந்த கதையோட முடிச்சிடுறேங்கய்யா, தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க, ஐயோ எங்களுக்கு இந்த சூரபத்மனால ரொம்ப தொ-, தொல்லையா இருக்கு, எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு.
சரி. ஆ ஆ
அப்ப முருகனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சிவபெருமான் என்ன செய்யறாரு, தன்னோட பதினோரு அம்சமான ருத்ரர்களோட அம்சத்துல இருந்து பதினோரு ஆயுதங்களை எடுத்து கொடுக்குறாரு.
ஏகாதச ருத்திரர்கள். ஆ
அந்த பதினோரு ஆயுதத்தை கொடுத்துட்டு அது மட்டும் பத்தாது, சூரபத்மன் மிகவும் கொடூரமான அரக்கன் அப்படின்றதுனால பார்வதி தேவியை கூப்பிட்டு முருகனுக்கு நம்ம பிள்ளைக்கு ஒரு ஆயுதத்தை கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பார்வதி தேவி ஒரு ஆயுதத்தை கொடுக்குறாங்க.
சரி.
எப்படிப்பட்ட ஆயுதம்? எளிதில் போனோம், விரைந்து வரணும், வெற்றியை அடைந்து மீள்வதுமான வலிய வேலாயுதத்தை படைச்சு அந்த சிவசக்தி அம்சத்தோட சிவபெருமான் பெற்றாருங்க அந்த வேலை.
சார் நல்லா கை தட்டுங்க ஒரு நிமிஷம்.
அப்பாவும் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தது தாங்க அந்த வேலு.
அப்பாவும் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த எல்லா பொருளுக்கும் சிறப்பு உண்டு.
சிறப்பு உண்டு. அந்த வேலு அவ்வளவு சக்தி வாய்ந்தது. பராசக்தி மகாசக்தி பார்வதி தேவி கிட்ட இருந்து வாங்கும் போது சின்ன குழந்தை முருகனுக்கு அதோட வேலோட வீரியம் தாங்காம அப்படியே வேர்க்குங்கய்யா. இதாங்கய்யா சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. இன்னைக்கும் ஒவ்வொரு கந்த சஷ்டி பெருவிழாலையும் முருகன் வேல் வாங்குன்ற விழா அப்படின்னு ஒரு ஐதீகம் எல்லா முருகன் கோயிலையும் நடக்குதுங்கய்யா.
நம்ம திருப்பரங்குன்றத்துல ரொம்ப சிறப்புமா.
ஆ, அப்படி வேல் வாங்கும் போது மற்ற கோவில்களை விட சிக்கல் சிங்கார வேலர்ல மட்டும் அந்த வேலோட வீரியத்தை அந்த சின்ன குழந்தை முருகன் தாங்க முடியாம முத்து முத்தா வேர்க்குமா ஐயா.
ஐ
அந்த பட்டாச்சாரியர்கள்லாம் அப்படியே பட்டு துணியில ஒட்டி ஒட்டி எடுப்பாங்களா ஐயா.
ஆய்
அப்ப அந்த அளவுக்கு வீரியமிக்க வேல் தானங்கய்யா சிறந்தது.
ஐ
சிக்கலில் வேல் வாங்கி முருகன் திருமேனியில் வேர்க்கிற அதிசயம் நடக்கிறதுனால இன்னைக்கு மட்டும் இல்ல, எங்கேயுமே மயிலை விட முருகனின் பெருமையை எல்லா உலகும் ஒழிப்பது வேல்தாங்கய்யா.
ஆ
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்தவேல் சக்திவேல் ஆதிசக்தி அன்னை தந்த வீரவேல் அசுரர் தம்மை அஞ்ச வைத்த சூரவேல் தெய்வ பக்தி உள்ளவருக்கு கை கொடுக்கும் ஞானவேல் மயில்வேல் அணிவேல் அடமிட்ட வேல் அடல் உருவேல் ஆரவேல் எதிரில்லாத வேல் கலாவேல் காணவேல் கிரண வைவேல் கீத கவிதை வானவேல் குருதிவேல் கூர்வேல் கொற்றவேல் கொதிவேல் கொடியவேல் கொலை முற்றியவேல் கைவேல் அம்கைவேல் செம்கைவேல் சமரவேல் சண்ட விக்கிரமவேல் சித்திர வடிவேல் சீற்றவேல் தனிவேல் தழல்வேல் தாரைவேல் தின்திரள்வேல் தீது இல்லாத வேல் நீடு தனிவேல் நீபவேல் பெரியவேல் பொற்பவேல் மால்யானை வனிதை பாகவேல் வீறான வேல் வஜ்ரவை வேல் வாகைவேல் விக்கிரவேல் வென்றிவேல் வடிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் கதிரைவேல் செந்திவைவேல் தாரைவேல் அட்டகிரி தங்கும் வைவேல் சண்முகவேல் கந்தவனம் சாரும் வைவேல் பாரவேல் மாதைவேல் பழனி வைவேல் பரங்குன்றிரு பன்னிருக்கை கோமான் வைவேல் வீரவேல் களையோடை திகழும் வைவேல் சிவசங்கர முருகன் செங்கை வேலே என்றும் முருகனின் பெருமையை உலகெங்கும் உயர்த்தி சொல்வது வேலே வேலே என்று கூறி நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐ ஆ ஐ
நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.